விபச்சாரம். விபச்சாரம் சரியா தவறா? இதில் ஈடுபடும் பெண்கள் சரியானவர்களா தவறானவர்களா? விபச்சாரத்தில் ஈடுபடுற பெண்கள் சரியானவங்களான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பெண்கள் மட்டும்தான் இதில் ஈடுபடுறாங்களான்னு பார்க்கணும். கிடையாது. ஒரு ஆணினுடைய தேவைக்காகத்தான் ஒரு பெண் இந்த தொழிலில் ஈடுபடுறா. ஒரு ஆணினுடைய அடக்குமுறையால் தான் ஒரு பெண் இந்த தொழிலை ஈடுபடுறா. ஒரு ஆணினுடைய கட்டாயத்தால் தான் ஒரு பெண் இந்த தொழிலில் ஈடுபடுறா. இப்படி எல்லா விதத்துலேயும் ஆண்களுடைய ஆணவத்தால் தான் பெண்கள் இந்த தொழில் ஈடுபடுறாங்க. இப்படின்னும் போது ஆண்களுக்கு இந்த தொழில் சம்மந்தமாக ஏதாச்சும் பேர் இருக்கா? கிடையாது. ஏன்னா அவங்க ஆண்கள்ன்றது தான் காரணம். ஆனால் பெண்களுக்கு பல்வேறு இழிவான பெயர்கள் இதனால் இருக்குது. சரி, ஒரு பொண்ணு எப்படி விபச்சாரினும் விபச்சாரத்தில் ஈடுபடுறோம்னு சொல்கிறாங்க? பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும்னு இந்த சமூகம் ஒரு பெரிய லிஸ்டே வச்சுருக்கு. அதில் ஒன்று கூட பெண்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறதுக்கு கிடையாது. பெண்கள் அடிமைகளாக எப்படிலாம் இருக்கணுன்றது தான் அதில் இருக்கும். அதிலும் திருமணமான பெண்களுக்கு லிஸ்ட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஒரு பொண்ணு அந்த கஷ்டமான அடிமைத்தனமான மன வாழ்க்கையில் இருந்து விலகி தனக்கு இஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்தால் அந்த பொண்ணை விபச்சாரின்னு இந்த சமூகம் சொல்லிடும். ஒரு மன வாழ்க்கைன்றது எப்படி இருக்கணும்? ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கும் அன்பு, நம்பிக்கை, பாசம், சேவை மனப்பான்மை இது எதுவுமே கலையாமல் குறையாமல் இருக்கணும். ஒரு வேளை இந்த எதிர்பார்ப்பெல்லாம் முறியெடுக்கப்படும் போது ஒருத்தர் அடிமைத்தனமாக வாழ்ந்தாகணும். அதில் பெரும்பாலும் பெண்கள் தான் இருப்பாங்க. இப்படி அந்த பொண்ணு அடிமைத்தனமாக அந்த வீட்டில் வாழறதுனால அந்த பொண்ணுக்கு கண்ணகின்ற ஒரு பேர் பட்டத்தை கொடுப்பாங்க. இந்த பட்டத்தை வச்சுக்கிட்டு அவளால் என்ன செய்ய முடியும்? அவளோட ஆசை நிறைவேறிடுமா? இல்லை கனவு நினைவாகிடுமா? எதுவும் நடக்காது. ஒருவேளை அவள் அந்த வாழ்க்கையை விட்டு விலகுனா அவளுக்கு உடனே விபச்சாரன்ற பேர் வச்சிருவாங்க. சரி, இந்த பொண்ணுக்கு இந்த பேரை யாரெல்லாம் தான் வைக்கிறாங்க? அந்த பொண்ணை வைப்புக்காரியாக சில காலத்தில் வச்சுட்டு இருக்கிறனாலையும் கணவன்ற பேரில், அதாவது சந்தையில் ஆடு மாடை வாங்குற மாதிரி 4 பேருக்கு நடுவில் விலைக்கு பேசி மஞ்சக்கயிறை கட்டி கூட்டிகிட்டு போகிறவனாலையும் அந்த பொண்ணை பெற்றவங்களாலையும் வைக்கப்படுற பேர் தான் விபச்சாரின்றது. இந்த உலகத்திலே கேவலமான துரோகமும் எதுன்னு கேட்டால் விபச்சாரம் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கெல்லாம் திருட்டு, கொலை, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது இதெல்லாம் அவ்வளோ பெரிய கேவலமான தொழிலாகவும் துரோகமாகவும் தெரியாது போல. ஒரு பொண்ணு இப்படி இழிவான நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு யார் காரணம்? ஒரு பெண் ஒரு ஆணினுடைய துணை இல்லாமல், ஏன் அவளுடைய பெற்றோர்கள் துணை இல்லாமல் கூட தனியாக தைரியமாக தன்னம்பிக்கையோட சுயமரியாதையோட வாழ முடியுன்ற நம்பிக்கையை அவளுக்கு கொடுக்காதது யாருடைய தவறு? ஒரு பெண் தன்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் சுயமரியாதைக்கும் தகுதியுடைய வாழ்க்கையில் இருக்கும்பொழுது அவள் அதை விட்டு நகர்ந்து சுயமரியாதையோட வாழ்க்கைக்கு போகிறா. அது நரக வாழ்க்கையாக இருந்தாலும் அங்கே அவள் மனுஷியாக மதிக்கப்படும் போது அதுவே அவளுக்கு இன்பமான வாழ்க்கையாக இருக்கும்.
இது எல்லாமே மாறணும்னா முதல்ல பார்வை மாறணும். பார்வைனா கண்ணினுடைய பார்வை இல்லை, எண்ணத்துடைய பார்வை. ஒரு ஆணுக்கு பெண்கள் மீதான பார்வை மாற வேண்டும். ஒரு பொண்ணுக்கு தன் மீதான பார்வையும் மற்ற பெண்கள் மீதான பார்வையும் மாற வேண்டும். பெண் என்பவள் ஒரு மனித இனம். அவளுக்கு ஆசைகள் உண்டு, கனவுகள் உண்டு, தைரியம் உண்டு, தன்னம்பிக்கை உண்டு, வீரம் உண்டு, தனித்து வாழும் திறமையும் உண்டு, சுயமரியாதை உண்டு என்று அவள் உணர வேண்டும். நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாம் பெண் என்பதற்கு ஒரு விளக்கம் வச்சிருக்காங்க. நாம மட்டும் எப்படி அதுலேருந்து வித்தியாசமாக நடப்பதுன்னு யோசிக்கக்கூடாது. அது வித்தியாசம் இல்லை, அதுதான் உண்மை. நீ முட்டாள்னு சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை உன்னையே நம்ப வச்சு உன்னை அடிமையாக வாழ வச்சிருக்காங்க. போராடி தான் உன் சுயமரியாதை நிலைக்குமானால் போராடி தான் ஆகணும். பெண்ணின் சுயமரியாதைக்கு முன்னால் தாயும் தந்தையும் எதிர்த்தாலும் போராடி தான் ஆகணும். இப்போது ஒரு பொண்ணு நான் சுயமரியாதை இல்லாமல் வாழ்கிறதும் அடிமையாக வாழ்கிறதும் என்னோட இஷ்டம்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவள் சுயமரியாதை அற்ற நிலையில் வாழ்கிறத பார்த்து இன்னொரு பொண்ணும் ஓ பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணுமோ அப்படின்ட்டு தப்பான வழியில் போகிறதுக்கு காரணமாயிடுது. ஆபாசன்றது தவறுனா அது ஆண் பெண் இருவருக்குமே தவறாக தான் இருக்கும். அப்போது விபச்சாரன்றது தவறுனா ஆண் பெண் இருவருக்குமே அது தவறானதாக இருக்கும். ஏன்னா விபச்சாரம்னு ஒன்று ஏற்படுறதுக்கு காரணமே ஒரு ஆணாக தான் இருக்க முடியும். ஆணினுடைய தேவையினால தான் ஒரு பெண் இந்த தொழிலில் ஈடுபடுறா. இதெல்லாம் மாறணும்னா முதல்ல பெண்களுக்கு தான் புத்தி வரணும். பெண்கள் தான் தன்னுடைய தவறை உணரணும், தன்னோட சுயமரியாதையை மீட்டெடுக்கணும். தன்னுடைய சுயமரியாதை எந்த இடத்துலையும் கலையாமல் அந்த பெண் வாழணும். சுயமரியாதை தான் இது எதையுமே மாற்றும்.